Sunday, அது வந்து சண்டே ஆகிட்டதுனால எல்லாரும் கால் பண்ணோம். நான் சிஎம்சி, ஜிஹெச் எல்லாம் அகர்வால். But Agarwal is the one உடனே வந்தாங்க. வந்துட்டு வித்தின் த்ரீ ஹவர்ஸ் வந்து they cut the eyes, we donated. அழகாக ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தாங்க உடனே. I didn't expect that. Within அதை எடுத்த உடனே தே ஷோட் அஸ் என்ன பண்ணுறோம். அது அப்போ தான் நான் பார்த்தேன் முதல் முறை வந்து எப்படி எடுப்பாங்க, அழகாக அதை எப்படி கவர் பண்ணுறேன். எல்லாருக்கும் ஒரு இல்யூஷன் இருக்கு, கண் எடுத்துட்டா கண்ணு அப்படியே தெரியுமா, விகாரமாயிடுமா அப்படிலாம் இல்லை. ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க. வெரி ஷார்ட் ஸ்பேன், ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகலை. அதை எடுத்துட்டு மொத்த ப்ராசஸ்மே அவ்வளோதான். So it's very easy. யார் உங்களோட நெய்பர்ஹுட்டில் இறந்துருந்தாலும் you can contact for. அவங்க டாக்டர் சொன்னபடி பார்த்தீங்கன்னா நிறைய வாண்டட் இருக்கு. ஸோ நம்ம தேவைகளுக்கு வந்து நிறைய, அவர் சொன்னார், ஒரே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான், பத்து நிமிஷம் கண்ணை மூடிட்டு இருக்க முடியுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஸோ நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளால வந்து இறந்த பிறகு அது வேஸ்ட் ஆகாம அது இன்னொருத்தருக்கு போய் சேருது. இன்னும் ஒருத்தருக்கு இல்லை, டாக்டர் பேச போறாரு அடுத்தது. அது எத்தனை பேர் யூஸ் பண்றாங்கன்னு சொல்லுவார். நான் நினைச்சா ஒரு ரெண்டு கண்ணு ஆச்சு ரெண்டு பேருக்கு அப்படின்னாக்கா, அவர் வந்து இல்லை நாலு பேருக்குன்றார். இன்னும் சயின்ஸை டெவலப் ஆக டெவலப் ஆக we are giving those eyes to so many people. அதனால இப்போ we request Doctor Isaac to come and give this presidential address.